சென்னையில் அண்ணன் சிறப்பாக சீரும் சிறப்பாக நடைபெற்று எல்லாம் தெரியும். அதே போல தமிழ்நாட்டிலே ஈரோடு மாவட்டத்திலே சீரும் சிறப்பாக அண்ணனுடைய ஆணை கிணங்க எந்த போராட்டமானாலும் சரி, எந்த ஆர்ப்பாட்டமானாலும் சரி முன்னுதாரணமாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஈஸ்வரன் மாவட்ட தலைவர் அவர்களை அண்ணனுடைய ஆட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் பீம். உலகின் பேராசான் பகவான் புத்தர் புகழ் தொடங்கி இந்த சமூக மாற்றத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, இந்தியாவின் இரும்புமங்கை தேசிய தலைவர் சகோதரி மாயாவதி அவர்கள் அந்த அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இந்த படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற கோவை மாவட்டத்தினோட தலைவர் சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கும், உடன் வேலை செஞ்சிருக்கிற மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற சிறப்பு நினைவேந்தல் உரையாற்றுகிற நமது மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா தேவேந்திரன் அவர்களுக்கும், கோவை மாவட்ட சேலம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சம்பி பார்த்திபன் ஐயா அவர்களுக்கும், நாமக்கல் மாவட்ட தலைவர் ஆனந்த் ராமன் ஐயா அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்ட தலைவர் விக்டர் மனோகர் அவர்களுக்கும், ஏனைய சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், சமூக அமைப்பின் தலைவர்கள் அனைவருக்கும் நாம் சார்ந்த ஈரோடு மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக நான் வரவேற்பு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படுகொலையை பற்றி நம்ம பேசணும்னா, அதாவது நம்ம நேரடியாக இன்னைக்கு ஊடகங்கள் என்ன பேசுறாங்களோ அதை மட்டுமே நம்ம உள்வாங்குறோம், அதுக்கு ரியாக்ட் பண்றோம். அதாவது கூடிக்கிளைங்கிற கூட்டம் மாதிரி நம்ம வந்து அதுக்கு உணர்ச்சி வசப்படுறோம். ஆனா இதை பின்னிட்டு பார்த்தோம்னா பின்னாளில் நம்ம மதுரை வீரன் தொட்டு எந்த ஒரு அதுக்கு முன்னாடி 2500 ஆண்ட பார்ப்பனிய மனநிலையில இங்க நீங்க கல்வி கற்க கூடாதுங்கிறதுக்காக உங்க காதுல ஈத்த காய்ச்சி ஊத்துறதும், குழந்தையோட காலை பிடிச்சு செவுத்துல அடிச்சு அந்த மூளை சிதற மாதிரி சாக வைக்கிறதும், கழுவேற்றம் போன்ற, அதாவது இறந்தவங்களை எப்படி கொண்டு வர மாட்டா, அவனோட இறப்பு வந்து அவன் சார்ந்த மக்களுக்கு எப்படி ஒரு பயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு ஆண்டாண்டு காலமா இங்க பார்ப்பனிய மனநிலையில் இருக்கிற இந்த சிந்தனைவாதிகள் பண்ணி இந்த மக்களை ஒரு அடிமை நிலையில வச்சுக்கிற இதுதான். அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த பார்ப்பனிய மனநிலை நேரடியா யார் தலைவனோ, அதாவது அந்த தலைவனை நம்ம அழிக்கிறப்ப மட்டும்தான் இந்த சமூகம் பயப்படும், அடுத்த இடத்துக்கு வராதுன்னு நினைப்பாங்க. அப்படி ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணார் அப்படின்னா, பாபா சாஹிப் சொல்றாரு, பொலிட்டிக்கல் is intellectual கேம்ங்கிறார். அரசியல் என்பது அறிவு சார்ந்த ஒரு விளையாட்டு.
அப்போ இங்க அறிவார்ந்த ஒரு சமூகத்தை முதல்ல உருவாக்கணும் அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட 7000 வழக்கறிஞர்களை தமிழகத்துல உருவாக்கினாரு. யாரு இப்ப எல்லா தலைவர்களும் அதை தான் பேசுறோம். யார் போனாலும் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரா, அவர் சொன்னதை மட்டும்தான் பேசுறாரு, மத்த எதையுமே பேச மாட்டார். அப்ப பாபா சாஹிப் அம்பேத்கர் இங்க கத்துக் கொடுக்கிறாரு, உண்மையான பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வராரு, உண்மையான பெரியாரிசம் என்னன்னு சொல்லி தராரு. இதுதான் அங்க பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனை கொடுக்கணும்னா அவரை ஆள் தெரியாதபடி கொல்லக்கூடாது, நேரடியா பகிரங்கமா கொல்லணும், அது கொடூரமா வெட்டி கொல்லணும். அது திட்டமிட்டு ஊடகங்கள் பரப்புறான், ஓப்பனா பரப்புறான். எதுக்குன்னா இந்த சமூகத்துக்கு ஆண்டாண்டு காலமா இருக்க அந்த பயம், ஐயோ போகாத. ஏன்னா இங்க இருக்கிற பொறுப்பாளர்களே அந்த கொலை நடந்த அடுத்த எல்லாருக்கும் அவங்க சொந்த பந்த கூப்பிட்டு சொன்ன வேலை, ஐயோ தலைவருக்கு இப்படி ஆகுது, நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. அப்போ எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் இங்க இருக்கிற சமூகத்தை திட்டமிட்டு அதை முடக்கிறான். இதேதான் நம்ம அண்ணன் இன்னைக்கு எப்படி வந்து ஒரு ரவுடிசமா சித்தரிக்க இவங்க முயற்சி பண்ற காரணம் என்னன்னா, எப்படி பகுஜன் சமாஜ் கட்சியை பிஜேபியோட பி டீம்னு சொல்லி பொய்யான பிரச்சாரங்கள் பண்ணிங்க ஒரு ஆளும் வர்க்க சிந்தனைக்கு இந்த பட்டியல் சமூகம் எழுந்து நிக்க கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்கு திட்டமிட்டு திணிக்கிறாங்களோ, அது மாதிரி இங்க ஒரு தலைவனா இருக்கிறவன் ஒரு சமூக மாற்றத்துக்கான தலைவரா இருக்க வாய்ப்பு கிடையாது, இருந்தா ரவுடியா தான் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேவலமான இந்த மனுவாதன சிந்தனை ஒட்டுமொத்தமா இங்க கூடியிருக்கு. அப்ப இதை நம்ம உணர்ச்சி வசப்பட்டு இங்க பேசுறதுனாலயோ இல்ல ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களாலேயோ இங்க விடுதலை ஒரு நாளும் கிடையாது. ஏன்னா பொலிட்டிக்கலிசம் மாஸ்டர் கீங்கிறார் பாபா சாஹிப் அம்பேத்கர். என்றைக்கு நீங்க அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றீங்களோ, உங்களோட பலமான உங்களோட வாக்கின் அடிப்படையில் என்னைக்கு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றீங்களோ அப்பதான் நாம இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா, பாபா சாஹிப் அம்பேத்கர் பெரிய பெரிய லண்டன் வட்டமேசை மாநாடுகள் இருந்து பெரிய பெரிய பார்ப்பனர்கள் எல்லார்கிட்டையும் பேசி நமக்கான ஓட்டுரிமை, இட ரிசர்வேஷன் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு. ஆனா எங்க ஒரு வீக் ஆகுறாரு, எங்க மனம் உடையிறாருன்னா, எந்த மக்களை நம்பி இவர் வந்து எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, எந்த கல்வி கற்றவர்களை நம்பி ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க ஏமாற்றப்படுறப்பதான் உண்மையுமே பாபா சாஹிப் அம்பேத்கர் தன்னோட வீக்கா உணர்றாரு. அதே மாதிரிதான் இங்க நமது மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங்க் அண்ணன் இன்னைக்கு நம்ம எத்தனையோ பேர் போய் பார்த்தோம், வால்யூம் படிச்சோம், பார்த்தோம், பேசணும் சொல்றோம். ஆனா அவர் என்ன சொன்னாரு, அந்த வார்த்தைகளை மறந்துட்டோம். அப்போ தேர்தல் ரிசல்ட்னு வர்றப்போ அது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணாலும் இந்த மக்கள்கிட்ட இருந்து மாற்றம் இல்லைங்கிறப்ப, அதாவது நார்மலா இருக்கிற யாருக்குமே தோணாதுங்க. உண்மையான கொள்கை தத்துவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சமூக மாற்றத்தில் இருக்கிற எந்த ஒரு தலைவனும் அந்த மக்கள் இன்னும் அந்த விழிப்புணர்வு அடையுங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா தனக்குள்ள ஓகே இது எங்கட இந்த மக்கள் எப்ப மாற போறாங்கிற ஒரு மனநிலை வருது. சோ அந்த அந்த ஒரு வீக்னஸை யார் தரோம்னா நாம எல்லாரும் சேர்ந்து தான் தர்றோம். நாம் அதை மாற்றணும். நாம் அதை மாற்றாத பட்சத்துல நிச்சயமா இது போல பலாயிரம் பாபா சாஹிப்களும் பலாயிரம் அம்சாங்கங்களும் இங்க கொலையிடுறப்போ நாம கூடிக்கலைற காக்கைகளா கத்திட்டு தான் இருக்க முடியுமா வழியா இங்க ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. திட்டமிட்டு ஆல் ஓவர் இந்தியாவுல இந்த கிடைமட்டத்தில் இருக்கிற இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியலினமாகட்டும் பிற்படுத்தப்பட்ட இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை காரணத்தை கொண்டு இங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக் கூடாதுங்கிறத மிக தெளிவா ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் பண்ணியிருக்காங்க. அதனால நான் அவரு இறந்ததை வச்சு நம்ம அடுத்த கட்டமா அவரோட கொள்கையை அவர் என்ன சொல்லியிருக்காங்க சொல்ல வேண்டி என்னோட கடைசி இந்த ஒரு கோஷத்தோட நான் நிறைவு பண்ணிக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். டைனமிக் லீடருக்கு பகுஜன் எங்களின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சமத்துவ தலைவருக்கு பகுஜன் எங்களின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுக்கு பகுஜன் எங்களின் புகழ் வணக்கம். எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி, எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது, இனி நடக்காது, நடக்காது, இனி நடக்காது. எங்கள் ஓட்டில் எங்கள் ஆட்சி, எங்கள் ஓட்டில் எங்கள் ஆட்சி நடந்தே தீரும், நடந்தே தீரும். எங்கள் ஓட்டில் பிஜேபி ஆட்சி, எங்கள் ஓட்டில் காங்கிரஸ் ஆட்சி, எங்கள் ஓட்டில் அதிமுக ஆட்சி, எங்கள் ஓட்டில் திமுக ஆட்சி நடக்காது, இனி நடக்காது. நடந்தே தீரும், நடந்தே தீரும். எங்கள் ஓட்டில் பகுஜன் ஆட்சி, எங்கள் ஓட்டில் சட்டத்தின் ஆட்சி, எங்கள் ஓட்டில் சமத்துவ ஆட்சி நடந்தே தீரும், நடந்தே தீரும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வாய்ப்புக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஜெய் பீம்.